ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்னைக்கு நம்ம ரத சப்தமியை பத்தியும் பீஷ்மாஷ்டமியை பத்தியும் பார்க்க போறோம். ரத சப்தமி அப்படின்னா என்ன? எப்பயுமே ரதம்னாலே அது சூரியனோட தேர். அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம்னு எடுத்துட்டீங்கன்னா அதை ரெண்டா பிரிச்சா ஆறு மாசம் வந்து தக்ஷணாயனம், ஆறு மாசம் உத்தராயணம் சொல்லுவாங்க. அதாவது ஆடியிலேந்து ஆ ஆடி வரையும் பார்த்தீங்கன்னா தட்சிணாயமா இருக்கும். ஆடியிலேந்து மார்கழி வரையும் பார்த்தீங்கன்னா தட்சிணாயனம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெய்யிலேந்து மீதி இருக்க ஆறு மாசங்கள் பார்த்தீங்கன்னா உத்தராயணம் சொல்லுவாங்க. இந்த தட்சிணாயத்துல சூரியன் அவருடைய தேர் இருக்கு இல்லையா, அது தெற்க நோக்கி இருக்கும். அந்த உத்தராயணம் ஆரம்பிக்கும் போது அவரோட தேராகப்பட்டது அப்படியே திரும்பி வடக்க நோக்கி வரும். அந்த உத்தராயணம் தொடக்கம் தான் நமக்கு பொங்கல் பண்டிகைன்னு. நம்ம பொங்கலை வந்து எதுக்கு கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு, அதாவது இந்த நெல் பயிறு இதெல்லாம் நல்லா விளைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சூரியனை வணங்கி அவருக்கு அந்த பொங்கலை படைச்சு அவரை நம்ம சேவிப்போம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகை. அவருக்கு செலுத்துற நன்றி கடன் கூட சொல்லலாம். அவருக்காக செய்யற அந்த அவரை வேண்டிட்டு செய்யறது தான் அந்த பொங்கல் பண்டிகை. அது வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து அமாவாசையிலேருந்து ஆரம்பிச்சு ஏழாவது நாள் சப்தமின்னு அன்னைக்கு தான் ரத சப்தமின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த ரத சப்தமி என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் இந்த வடக்க நோக்கி வரும்போது எல்லா இடத்துலையுமே சுபீக்ஷம் நிலவும். அன்னைய தினம் நம்ம சூரியனை நமஸ்காரம் பண்ணி அவரை சேவிக்கிறதுனால நமக்கு எல்லா நன்மையும் கிடைக்கும். முதல்ல என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்ன்றது பார்க்கலாம். ஆரோக்கியம் பாஸ்கராதி இச்சேத், நல்ல தேக ஆரோக்கியத்தை கொடுப்பவர் பாஸ்கரன் சொல்லப்படுற இந்த சூரியன். அதனால நமக்கு என்ன தேவையோ எல்லா ஆரோக்கியத்தையும் இவர் தருவாரு. அது மட்டும் கிடையாது, அந்நிய தினம் அவரை நினைச்சிட்டு அவருடைய ஸ்லோகங்கள் ஆதித்ய ஹிருதயம் அதுக்கு மட்டும் கிடையாது, சூரிய கவச்சம் அந்த மாதிரி ஏதாவது படிச்சோம்னா அவரோட அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். அதே மாதிரி ஒரு தடவை தானம் பண்ணோம்னா அது நூறு மடங்காக அன்னைக்கு போய் சேரும். நம்ம பண்ற தானத்தை எல்லாம் சூரிய பகவான் ரதத்துல எடுத்துட்டு போய் நம் பித்ருக்கள் கிட்ட சேர்ப்பாராம். நம்ம இன்னைக்கு வாழ்க்கையில நமக்கு ஏற்படுற தடங்களுக்கு அத்தனைக்குமே காரணம் பித்ரு தோஷம்தான். அப்படின்னா நம்ம ரொம்ப நாளா வீடு வாங்காம, குழந்தை பிறக்காம, ஆரோக்கிய சீர்கேடாக, பண வரவு இல்லாம தரித்திர நிலையோட இருக்கோம்னா இன்னிய தினம் இவரை வேண்டதுனாலேயோ தானம் பண்றதுனாலேயோ பித்ருக்களோட அனுகிரகம் கிடைச்சி இதெல்லாம் நீங்க பெற்று ரொம்ப சுபீக்ஷமாக இருப்போம். இந்த இது மட்டும் கிடையாது, இன்னிய தினம் பாத்தீங்கன்னா சூரிய பகவானுக்கு எருக்கம் இலை தான் உச்சிதம். சூரியன்னாலே எருக்க இலை, அதாவது சமஸ்கிருதத்துல அருக்க பத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த வந்து அதைய வந்து தலையில மேல வச்சு ஏழு எருக்கம் இல்லை நடுவுல அட்சதை, அதாவது மஞ்சள் பிறப்பிய அரிசியை வச்சுட்டு ஸ்நான மந்திரத்தையோ இல்லைன்னா இந்த ரதசப்தமி மந்திரத்தையோ சொல்லிட்டு குளிச்சு அவரை வேண்டிட்டு ஸ்லோகம் படிச்சோம்னா எல்லா நன்மையும் நமக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம கண்டிப்பா ரதசப்தமி அன்னைக்கு சூரியனை வேண்டிட்டு எல்லா நன்மையும் பெறுவோமாக. அது மட்டும் கிடையாதுங்க, ராம பகவான் தனக்கு சக்தி கூடணும் அப்படின்ற போது யுத்தத்துல, ராவண யுத்தத்துல ஆதித்ய ஹிருதயம் படிச்சு அந்த சூரியனோட அனுகிரகத்தை பெற்றார் அப்படின்றதும் இருக்கு. அதுக்கப்புறம் பீஷ்மாஷ்டமிக்கு போகலாம். பீஷ்மர் அப்படின்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? கங்கை புத்திரர் பீஷ்மர். இவர் என்ன ஆச்சுன்னா, ஆஹ் கார்த்திகை மாச அமாவாசை அன்னைக்கு தான் குருக்ஷேத்திர மகாபாரத யுத்தம் ஆரம்பிக்குது. ஆரம்பிச்சு பத்தாவது நாள் இவர் அம்பு படுக்கையில படுக்கிறார். அவருக்கு விரும்பிய பொழுது மரணம் சொல்லிட்டு அவ அப்பா வரம் கொடுத்திருக்காரு. அதனால நான் உத்தராயணம் தொடங்கி நான் வந்து உயிர் விடுறேன், அப்ப நான் வந்து நல்ல லோகத்துக்கு போவேன், சொர்க்கத்துக்கு போவேன்றதுனால அவர் காத்துட்டு உயிரை பிடிச்சிட்டு இருக்காரு. அவரை எல்லாரும் வந்து பார்த்துட்டு போறாரு. உயிரை விடணும்னு நினைக்கிறாரு, ஆனா உயிரை விட முடியல. அவர் மனசு ஏதோ ஏதோ துக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்ப அந்த இடத்துக்கு வியாசர் வராரு. சொல்றாருன்னா, விரும்பிய போது மரணிக்கலாம், நான் இப்ப நான் மரணம் ப எனக்கு ஏற்படணும்னு நினைக்கிறேன், அது வரமாட்டேங்குது, மனசு ரொம்ப துக்கப்படுது, ஏன் சாந்த நிலையே அடையல, எனக்கு ஏன் தெரியலன்னு ஒண்ணு வியாசர் சொல்றாரு. நீ வந்து ஒரு தப்பு செய்யாவிட்டாலும் ஒரு தப்புக்கு துணை போறதும் ரொம்ப பெரிய தப்பு. நீ துரியோதனம் பண்ண எல்லா தப்புக்கும் வாயை மூடிட்டு இருந்த. உனக்கு திரௌபதி கத்தினா கதறினா கண்ணால பார்த்த, இருந்தாலும் வாய காதால கேட்ட வாயை திறந்து அவளுக்காக நீ வந்து எதுவுமே செய்யல. அதுதான் வந்து நீ இப்ப கஷ்டப்படுறதுக்கு காரணம். கை கால்களை வச்சுண்டு தீயவனான அவனுக்கே நீ வந்து எல்லா சேவகமும் செஞ்ச அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. இப்ப நான் இதுக்கு என்னங்க பிராயச்சித்தம் பண்ணணும்னு உடனே அவர் சொல்றாரு, பிராயச்சித்தம் ஒண்ணுதான், மனசால வருந்தினா போதும்னு உடனே மனசால வருந்தினா பண்ணதெல்லாம் தப்புன்னு வேண்டிக்கிறாரு. அப்புறம் அவர் சொல்றாரு, நான் இவ்வளோ பாவங்கள் செஞ்சிருக்கேன், சாதா அக்னினால எரிச்சோம்னா என்னோட இந்த சரீரத்துல வாய் கண் மூக்கு எல்லாமே பாவம் பண்ணிருக்கு, இதெல்லாம் எரியவே எரியாது, அதனால சூரியனே நேர என் மேல சுட்ட எரிச்சாதான் என்னோட இந்த சே தேகம் அழியும் அப்படின்றாரு. சூரியனை நேரடியா பண்ண முடியாது, சூரியனாலே எருக்கம் இலை, அதை நான் எடுத்துட்டு வந்திருக்கேன், அதை உன் மேல வைக்கிறேன்னு சொல்லிட்டு பீஷ்மரோட உடம்பு மேல முழுசா அந்த எருக்க இலைய வச்ச உடனேவே அவர் மனசு அமைதி அடையுது. அமைதியான மனசுனால பகவானை தியானிச்சு அவர் தியான நிலைக்கு போய் முக்தியும் அடையறாரு. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, எருக்கம் இலை வேற சூரியன் வேற இல்லைன்றது தெரியுது. அப்புறம் அந்த இடத்துக்கு வர தர்மபுத்திரர் கேட்கிறாரு, இவரோ பிரம்மச்சாரி, இவருக்கு என்ன யார் வந்து தர்ப்பணாதி கர்மங்கள்லாம் செய்வாங்க அப்படின்னும் போது வியாசர் சொல்றாரு, இவர் வந்து தவறானவனுக்கு துணை போனாரே தவிர இவர் ரொம்ப நல்லவர், பகவத் பக்தர், பாகவதர் இவர். அதனால இந்த லோகத்துல இருக்க அத்தனை பேருமே பீஷ்மர் இறந்த இந்த நாளை பீஷ்மாஷ்டமின்னு பித்ருக்களுக்கெல்லாம் தர்ப்பணம் பண்ணி சேர்த்து பீஷ்மருக்கும் தர்ப்பணம் பண்ணோம்னா எல்லா நன்மையும் அவளுக்கு கிடைக்கும். அவ வேண்டியது எல்லாமே பீஷ்மாஷ்டமி கொடுக்கும். ஏன்னா அவ அப்பாவே வரமும் கொடுத்துருக்கிறதுனால இவர் இவருக்கு யார் யார் தர்ப்பணம் செஞ்சு இவருக்காக எல்லாத்தையும் த தான தர்மம் செய்யறாங்களோ அவங்களுக்கு எல்லா நன்மையும் கிடைக்கும், இதுல சந்தேகமே இல்லை அப்படின்னு சொல்லி வியாசர் சொல்றாரு. அதனால இந்த பீஷ்மாஷ்டமி அன்னைக்கும் நம்ம எருக்கம் இலையை வச்சுண்டு ஸ்நானம் பண்ணி பீஷ்மருக்காக தர்ப்பணங்கள் தான தர்மங்கள் செஞ்சோம்னா அவரோட அனுகிரகம் நமக்கு கிடைச்சு எல்லா விதமான வேண்டுதலையும் நிறைவேற நிறைவேற்றப்படும். இதுல அதாவது எல்லாளவும் சந்தேகமே இல்லை. எல்லா விதமான நன்மையையும் இந்த ரதசப்தமியும் பீஷ்மாஷ்டமியும் நமக்கு தரும். இதை நம்ம அத்தனை பேரும் அனுஷ்டிக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.